திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 288, அதிகாரம் கல்லாமை. பெல்ஜியத்தில் உள்ள ஆண்ட்வெர்ப் என்னும் இடத்தில் உள்ளது ஆண்ட்வெர்ப் டைமண்ட் சென்டர். இது ஒரு மிகச்சிறந்த பாதுகாப்பான வைர வங்கி. இதில் மொத்தம் 160 பாதுகாப்பான பிரம்மாண்ட பெட்டகம் கொண்ட பல கோடி மதிப்பிலான வைரங்களை கொண்ட ஒரு வைர காப்பகமாகும். இங்கு வரும் ஒவ்வொருவரையும் எண்ணிலடங்கா கேமரா மூலம் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கப்படுவர். பெட்டகங்கள் அனைத்துமே பூமிக்கு 2 தளம் கீழே அமைக்கப்பட்டவை. உள்ளே உள்ள பொருட்கள் யாவும் 10 அடுக்கு பாதுகாப்பின் கீழ் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அங்கே உள்ள இடம் முழுவதும் மனித நடமாட்டத்தை காட்டும் அகச்சிவப்பு கேமரா மற்றும் வெப்பம் மற்றும் அதிர்வை உண்டாக்கும் சீஸ்மிக் சென்சார், பொருள்களின் இடமாற்றத்தை உணரும் டாப்ளர் ரீடர் என பல அறிவியல் தொழில்நுட்பங்களை கொண்டு பாதுகாக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புகளை கொண்டது. இந்த சூழ்நிலையில் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த லியானடோ நோட்டர்பட்டாலோ என்கின்ற வைரத்திருடன் அந்த வளாகத்தில் ஒரு வைர வியாபாரியைப் போல நுழைந்து அதே வளாகத்தில் வியாபாரிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு அறைகளில் ஒன்றை வாடகைக்கு எடுத்தான். ஒரு நிஜ வியாபாரியாக தன்னை காட்டிக்கொள்ளவும் அவர்களது நம்பிக்கையை பெறவும் அங்கேயே 2 ஆண்டுகளுக்கு மேலாக தங்கி அங்கிருந்த வைரங்களை திருடுவதற்கு திட்டமிட்டான். பின்னர் தனது கூட்டாளிகளுடன் பிப்ரவரி மாதம் 2003ஆம் ஆண்டு $100 மில்லியன் மதிப்புள்ள வைரங்களை ஒரு தடயமும் விடாமல் அங்கிருந்து கொள்ளையடித்து பின் உடனே தலைமறைவாகாமல் அவன் மேல் சந்தேகம் வராமல் இருக்க வழக்கம் போல அங்கேயே இருந்தான். ஒரு தடயமும் கிடைக்காததால் இந்த கொள்ளையை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை மிகவும் தடுமாறியது. கடைசியில் சம்பவம் நடந்த இடத்தில் பாதி தின்று வைக்கப்பட்ட ஒரு சாண்ட்விச்சின் மூலம் லியானார்டோ நோட்டர்பட்டாலோ கண்டுபிடித்து அவன் கைது செய்யப்பட்டான். உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல அடுத்தவர் பொருளை திருட எண்ணுபவன் உள்ளத்துள் எப்பொழுதும் வஞ்சகம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கள்ள நெஞ்சம் நினைக்கும் களவு, நல்ல நெஞ்சத்தில் உதிக்கும் நல்ல கனவு.